புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள குமரகுரு பள்ளத்தில் இருந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வந்தனர். இந்த குடியிருப்பு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது. ஆகையால் இந்த கட்டிடம் பழுதடைந்து அவ்வப்போது மேற்கூரை பெயர்ந்து விழுந்து வந்தது. இதனால் அந்த குடியிருப்பு பொதுமக்கள் வசிப்பதற்கு ஏற்றதாக இல்லாமல் இருந்தது. ஆகையால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இடித்துவிட்டு புதிதாக வீடு கட்டி தர வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பொதுப்பணித்துறை மூலம் அப்பகுதியில் இரண்டு கட்டிடங்கள் பன்னிரண்டு அடுக்கு மாடிகளுடன் இருநூற்று பதினாறு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இவை இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதனை ஆய்வு செய்த சமூக சேவகர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அங்கு வசிக்கும் மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட குடியிருப்புகள் உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு வர வேண்டும். இங்கு வசிக்கும் மக்கள் ஏழ்மையானவர்கள். அவர்கள் தன் சொந்த குடியிருப்புகளை விட்டு வாடகை வீட்டில் வசித்து வருவதாகவும், அவர்கள் சம்பாதிக்கும் பாதி பணம் வாடகைக்கு செலவிடுவதாகவும், அவர்கள் இன்னும் ஏழ்மையில் கஷ்டப்படுவதாகவும், இதனை உடனடியாக அரசாங்கம் கருத்தில் கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட குடியிருப்பினை அவர்களுக்கு தந்து உதவ வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், டிசம்பர் மாதத்தில் கட்சி தொடங்கப்படும் என்றும், தேசிய மக்கள் மன்றம் பதினைந்து கிளைகள் திறக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும், அரசாங்கம் மக்களின் வரிப்பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கான நலனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பது தனது எதிர்பார்ப்புகள் என்றும், மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் வீடுகளை தரவில்லை என்றால் மக்களுக்காக உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்தார்.
இங்கே ஹவுசிங் போர்டு ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தமான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மக்களுக்கு வந்து அவங்க என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வீடு கட்டி இரநூத்தி இரநூத்தி பதினாறு பேர்த்துக்கு வந்து இந்த வீட்டை வந்து நம்ம கொடுப்போம்னு சொல்லி அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீடு கட்டி ஆல்மோஸ்ட் ஒம்பது மாதம் மேலே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி வீடு கட்டி யாருக்குமே அந்த உரிமையாளருக்கு வந்து இன்னும் போய் சேரல. இதனால என்ன பிரச்சனைனா, ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு, இவ்வளோ செலவு பண்ணி கட்டின வீடு இன்னைக்கு கட்டி வந்து அனாவசியமாக வேஸ்ட் பண்ணுறாங்க. இதே வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பது கோடிக்கு மேலே செலவாயிருக்கிற ஒரு இடம். இப்படி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து செலவு ஆயிருக்குன்னா இது யாரோட மனம்? மக்கள் மக்கள் வரி பணத்தை இவ்வளோ அரசாங்கம் வந்து இவ்வளோ அலட்சியமாக இவ்வளோ வீண் பண்ணி மக்களுக்கு வந்து பாவம் அவங்க வந்து இன்னைக்கு இந்த வீடு இல்லாமல் வெளியில் போய் அவங்க வாடகைகளுக்கு தங்கிட்டு இருக்காங்க. அந்த வாடகையில் தங்கணுங்கிற அவங்களுக்கு சொந்த அவங்க வீடை சொந்த வீடு அவங்க உரிமையான வீட்டை விட்டுட்டு வாடகைக்கு அவங்க வெளில வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு டெய்லி தினசரி கூலியில் வேலை செய்கிற மக்கள் தான் இங்கே பயன்படுறாங்க. அவங்களாம் வந்து டெய்லி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வாடகைக்கே தேவையில்லாத அனாவசியமான செலவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இதை வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி போ ஏதாவது பில்டிங்லாம் கட்டி வச்சு சும்மா வீண் போனால் பாருங்கள், உள்ளெல்லாம் போனால் ரொம்ப டேமேஜ் ஆகி பார்த்தா அனிமல்ஸ் போய் அங்கே ஃபுல்லாக வந்து அதை அனிமல்ஸ்லாம் ஃபுல்லாக டாய்லெட் லிட்ரு பண்ணி ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி பில்டிங் வந்து என்றைக்குமே யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா பில்டிங் வந்து இது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிடும். இதனால வந்து நிறைய கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி அது வீண் செலவு அதிகமாக செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வரும்.